ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லுக்கை பாருங்க. ஹசியா மூவினுடைய தயாரிப்பில் KIRAN ABBAVARAAM அவங்களுடைய நடிப்பில், CHAITAN அவங்களுடைய இசையில், JAINS HARIயுடைய டைரக்ஷனில் உருவாகி அக்டோபர் 17 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் K-RAMP. And இப்போ இந்த படத்தினுடைய ஜூக் பாக்ஸை படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு மக்கள் கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு. சானியா ஐயப்பன் வந்துட்டு இப்போ ட்ரெடிஷ்னலாக பியூட்டிஃபுல்லான சில்க் சாரியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். பீப்புள் மீடியா ஃபேக்டரியுடைய தயாரிப்பில் ராஷிகண்ணா மற்றும் சித்து ஜொல்லகடா இவங்களுடைய நடிப்பில் அக்டோபர் 17 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் தெலுசு கதா. அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு நீரஜ கோனா. அண்ட் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேர்ட் சிங்கிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பாபான்ற பாடல். அது வந்து இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டு இருக்குது. அனுபமா பரமேஸ்வர் பியூட்டிஃபுல்லான ஹேண்ட் பிரிண்டட் சுடி செட்டில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இதோ உங்களுக்காக. உண்டபா மற்றும் டான் பிக்சர்ஸ்னுடைய தயாரிப்பில் இட்லி கடை திரைப்படம் வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்குது. இந்த திரைப்படத்தை வந்து தனுஷ் டைரக்ட் பண்ணி நடிச்சிருந்தாரு GV பிரகாஷோடைய இசையில். அண்ட் இந்த படத்தினுடைய இப்போ புதிய பாடலாக, அதாவது ஆல்ரெடி வந்து இதனுடைய லிரிக்கல் வீடியோலாம் வெளிவந்திருக்குது. இப்போ ஒரு ஒரு வீடியோ சாங்கை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து இப்போ என்ஜாமி தந்தானேன்ற பாடல் வந்து வீடியோ சாங்கை வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து சோஷியல் மீடியாவில் பலரால் ரசிக்கப்பட்டுட்டு இருக்கு. அதிதி ராவ் மனிஷ் மல்ஹோத்ராவுடைய திவாலி செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்டாங்க. அதில் அவர் டிசைன் பண்ண பியூட்டிஃபுல்லான லெஹங்காலே வந்து அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஷிமரி ஒர்க்கில் இருக்கக்கூடிய அவுட்டர் லேயர் அண்ட் உள்ளே வந்து உங்களுக்கு ப்ரொக்கேட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய புட்டாஸ் வந்து ஃபுல்லாக சீ த்ரூ மெட்டீரியல் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கேற்ற மாதிரி ஒன் சைட் ஸ்லீவ் பேட்டர்னில் ஷிமரி ஸ்லீவ்ஸோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க இந்த லெஹங்கா செட்டை. இதோ வாங்க அந்த ஃபோட்டோஸ் பார்க்கலாம்.
நீலம் ஸ்டுடியோஸ் மற்றும் அப்ளாஸ்னுடைய தயாரிப்பில் மாரி செல்வராஜுடைய டைரக்ஷனில் துருவ் விக்ரமுடைய நடிப்பில் அக்டோபர் 17 தீபாவளி முன்னிட்டு வெளிவரக்கூடிய திரைப்படம் தான் பைசன். அண்ட் படத்துக்கு வந்து நிவாஸ் கே பிரசன்னா வந்து இசையமைச்சிருக்கிறாரு. இப்போ இந்த படத்தினுடைய ப்ரீ புக்கிங் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை வந்து போஸ்ட் மூலியமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அதாவது இப்போ ஆன்லைனில் வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோராக புக் பண்ணக்கூடிய அட்வான்ஸ் புக்கிங் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கு நிறைய பேர் வந்து புக்கிங்கும் பண்ணிட்டு இருக்காங்க. அனு இமானுவேல் இப்போ க்ரீன் சாரியில் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். பெஞ்சி ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ரத்தினா அவங்களுடைய டைரக்ஷனில் நவ்யா நாயர் மற்றும் ஷாபின் ஷஹீருடைய நடிப்பில் அக்டோபர் 17 ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய படம் தான் வந்து பாதி ராத்திரி. அண்ட் இந்த திரைப்படத்துக்கு வந்து ஜேக்ஸ் பிஜாய் வந்து இசையமைச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த படத்தினுடைய போஸ்டர், அதாவது ரிலீஸ் டேட்டு அறிவிச்சிருக்கக்கூடிய போஸ்டர் வந்து படக்குழுவினர் இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, புதிய போஸ்டரா. ஃபாத்திமா சனா ஷேக் வந்து அவங்களுடைய திவாலி செலிப்ரேஷனில் கலந்துக்கும் போது ஐவரி பியூட்டிஃபுல் ஹேண்ட் பிரிண்டட் சாரியில் எடுத்துட்ட ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. ஸ்ரீ கோகுலம் சினிமாஸினுடைய தயாரிப்பில் அனுபமா பரமேஸ்வர் மற்றும் ஷரஃபுதீன் அவங்களுடைய நடிப்பில் உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் த பெட் டிடெக்டிவ். அண்ட் இந்த திரைப்படத்தை வந்து பிரணேஷ் விஜயன் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு, ராஜேஷ் முருகேஷனுடைய இசையில். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து படக்குழுவினர் வெளியிட்டிருந்தாங்க. அது இப்போ சோஷியல் மீடியாவில் 3 மில்லியன் வியூஸ் தாண்டி ட்ரெண்டிங்கில் இருக்குது. சம்யுக்தா வேலா விஸ்வநாதன் வந்து இப்போ ரீசெண்டாக நியூயார்க் போயிருந்தாங்க. நியூயார்க் சிட்டியில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸை இன்ஸ்டாகிராம் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எக்கச்சக்கமான லைக்ஸ் குவிஞ்சிட்டு இருக்கு. எஸ்டிகே ஃபிலிம்ஸ் மற்றும் பினு ஜார்ஜ் அலெக்சாண்டர் ப்ரொடக்ஷனுடைய தயாரிப்பில் ஷேன் நிக்கமுடைய நடிப்பில் பல்டி திரைப்படம் வெளியாகி இருந்தது. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய அடுத்த பாடலாக வந்து வீடியோ சாங் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு உன்னி சிவலிங்கம். படத்துக்கு சாய் அபயங்கர் வந்து இசையமைச்சிருக்கிறாரு. அண்ட் THATTARA தட்டரன்ற பாடல் வந்து இப்போ வீடியோ சாங்கை வெளியாகி மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸ்ருஷ்டி டாங்கே ஆஸ் யூஷுவல் அவங்களுடைய கியூட் அண்ட் கேஷுவல் பிக்ஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக.
ஃபயர்ஃப்ளை ஃபிலிம்ஸ்னுடைய தயாரிப்பில் நிவின் பாலியோடைய நடிப்பில் அஜு வர்கீஸும் நடிச்சிருக்கிறாங்க. படம் தான் வந்து சர்வ மாயம். அண்ட் இந்த திரைப்படத்தினுடைய ஆல் ஓவர் இந்தியாவுடைய தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏபி என்டர்டெயின்மெண்ட் வந்து வாங்கியிருக்கிறதா படக்குழு வந்து போஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சிம்ரன் சௌத்ரி அவங்களுடைய ரீசன்ட் போர்ட்ரேட்ஸை இப்போ இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சித்தாரா என்டர்டெயின்மெண்ட் மற்றும் ஃபார்ச்சூன் ஃபோர் சினிமாஸ்னுடைய தயாரிப்பில் பானு போகவரப்பு அவருடைய டைரக்ஷனில் ரவிதேஜா மற்றும் ஸ்ரீலீலாவுடைய நடிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மாஸ் ஜதாரா. அண்ட் இப்போ இந்த படம் வந்து அக்டோபர் 31 வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்ற அப்டேட்டை படக்குழு புதிய போஸ்ட் மூலியமா தெரிவிச்சிருக்கிறாங்க. அமிர்தா தீபாவளி செலிப்ரேஷனில் கலந்துக்கிட்ட போது பியூட்டிஃபுல்லான ப்ளூ அண்ட் பிங்க் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய புட்டா ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய லெஹங்கா தான் கிராப் டாப் அண்ட் லாங் ஸ்கர்ட்டோட மேட்ச் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபோட்டோஸ் வாங்க பார்க்கலாம். இன்னும் இதே போல் உங்களுக்கு பிடித்தமான செலிபிரிட்டி அப்டேட்ஸ்லாம் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் வந்துட்டு இருக்கு. அது வரைக்கும் நீங்கள் உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay தளத்தையும் vplay YouTube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.